ஹாய், என் பேர் மேக்னா. இந்த நானும் ஒரு அழகிதான் படத்தில் நான் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட். இப்போது கேர்ள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ தான் இந்த படத்தில் வந்து காமிச்சிருக்காங்க. சிட்டிஸ்லலாம் அது நடக்குதான்னு எனக்கு சரியாக தெரியல, பட் வில்லேஜஸ்லலாம் இன்னுமே அது நடந்துட்டு இருக்கு. ஸோ அதை வந்து படமாக எடுத்து அதில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ ஒரு அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபிலிம்.
செம.
சூப்பராக நல்லா.
நீங்க பேசுங்க.
ஹாய்,
படத்துல இருக்க கேரக்டர்.
என் பேர் ராஜதுரை. நான் வந்து வில்லன் ரோல் பண்ணியிருக்கேன். படத்தில் வந்து துரப்பாண்டின்னு ஒரு கேரக்டர். இது வந்து ஒரு பெண்மை போற்றும் கதை. மேடம் சொன்ன மாதிரி தான் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பெண்ணோட ஸ்டோரி. பெண்ணை வந்து என்னெல்லாம் வந்து எதிர்க்காங்க, அதை வந்து எப்படிலாம் வந்து இந்த சமுதாயம் பார்க்கறது வைக்குது, அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கதை தான். ஒரு பெண் வந்து இப்படியும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சொல்கிற ஒரு நல்ல கதை. சார் நீங்கள் பேசுறீங்க.
ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் கிட்ட வாங்க. சவுண்ட் வரும். ஒரு சவுண்டா பேசுங்க. ஆ ரெடி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் அருண். நான் இந்த க- நான் இந்த மூவியில் மெயின் ரோல் ஒன்று பண்ணியிருக்கேன். இதில் மறுபடியும் ஆரம்பிக்கலாம்.
அப்புறம் உங்க போர்ஷன் சொல்லுங்க.
ஆ
நீங்க சொல்லுங்க. அந்த கதையில வந்து நான் என்ன பேச பண்ணேன்?
ஆ அதுதான் நான் லீட் ரோல் பண்ணியிருக்கேன்.
லீட் ரோல் ஓகே.
ஆ.
இப்போ வந்து இது வந்து ஒரு மாதிரி
நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்க சொல்லுவோம்.
இது வந்து ஒரு ஃபெமினிசம் மாதிரியான மூவியா இல்ல அபியூஸ் இல்ல அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆஹ் இது வந்து ஃபெமினிசம்னு சொல்ல முடியாது. A woman fights for her rights அந்த மாதிரி ஒரு ஃபிலிம் இது. It's not feminism. ஒரு ஒரு பொண்ணு வந்து எல்லா அந்த சொசைட்டியை எதிர்த்து ஒரு போராடுற ஒரு சப்ஜெக்ட். ஸோ இந்த படத்தை பார்த்தா மேபி நிறைய கேர்ள்ஸ்க்கு வந்து ஓகே நம்மளும் அந்த மாதிரி வாய்ஸ் ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபிலிம்.
இப்போ நயன்தாரா, கீர்த்தி சுரேஷ் இப்போ அவங்களோட கேட்டகரியிலே இப்போ உங்களை அந்த மாதிரி எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா.
கண்டிப்பாக இது பண்ணுவோம்.
அடுத்தவங்க தானே.
அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபிலிம் நல்லா நாங்கள் பண்ணியிருக்கோம். பட் மக்கள் கையில தானே இருக்கு. So yeah.
ஷூட்டிங்லாம் எந்தெந்த இடத்துல பண்ணீங்க?
ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டம். அங்கே வந்து சேரன் மகாதேவி, அம்பாசமுத்திரம், களக்காடு, அங்கே உள்ள சுற்றி உள்ள ஒரு கிராமத்தில் வச்சு தான் எடுத்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என்ன சொல்ல, எங்கள் ஒரு ஊர் சொந்த ஊரில் வச்சு எடுத்த படம். ஆஹ் சொந்த மக்களை வச்சு ஒரு நடித்த படம். யாருமே வெளியே உள்ள ஆர்டிஸ்ட் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு முக்கியமான மெயினான ஆர்டிஸ்ட் தான். மற்றவங்க ஃபுல்லாக எங்கள் ஊரில் உள்ள ஆட்கள் தான்.
எதனால இந்த படம் வந்து பார்க்கலாம்னு சொல்லுங்க. எந்த ரீசன்னால பார்க்கலாம்?
அதான் சொல்லிட்டுல ஒரு பெண்மை போற்றும் கதை. ஒரு பெண் வந்து ஒரு வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்க கூடாது. ஒரு பெண்ணை வந்து எந்த விஷயத்துக்காக நம்ம வந்து டாமினேட் பண்ணி கீழே தள்ளுறோமோ அந்த விஷயத்துக்கு மோட்டிவ் பண்ற ஒரு படம்.
அதையும் தாண்டி என்டர்டைன்மெண்ட் படத்துல என்ன இருக்கு சார்?
படத்துல என்ன டைம்னா நான் நடிச்சிருக்கேன், அதான் ஒரு என்டர்டைன்மெண்ட்.
தமிழ் சினிமா நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே பெண்கள் அவ்வளோ படம் வந்திருக்கு. நீங்க வித்தியாசமா இந்த கேரக்டர் பண்ணது இது வந்து நான்
அது சொல்ல நான் படத்தோட
இல்ல நீங்க
சஸ்பென்ஸ்
சஸ்பென்ஸ் போயிருங்களா?
ஓகே, இது ஒண்ணு எதிர்பார்க்கலாம்னு என்ன சொல்லுவீங்க? இந்த இது நல்லா பண்ணிருக்கோம், இது வந்து புதுசா சொல்லியிருக்கோம்.
அதுதான் அதோட தீம் வச்சு தான் நாங்க படமே எடுத்திருக்கோம். ஸோ அதை சொன்னா ஸ்டோரியே சொன்ன மாதிரி இருக்கும்.
ரிவீல் பண்ற மாதிரி ஆயிடும்.
ஆமா.
ஆமா.
நீங்க கதை கேட்கும்போது எப்படி இருந்துச்சு? இதை கமிட் பண்ணா நம்மளுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும், அடுத்தடுத்து நல்ல சான்ஸ் இது வச்சு வரும் அப்படின்னு நினைச்சீங்களா எப்படி?
நான் வந்து எனக்கு பேசிக்காவே எனக்கு இந்த ஃபீமேல் ஓரியன்ட் மூவிஸ்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்பவே ஆசை. லைக் நயன்தாரா மேம் பண்ணியிருக்காங்கல்ல அறம், அந்த மாதிரிலாம். It's not a female orient film, but ஒரு ஃபீமேல் வந்து ஒரு லீடாக பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஓகே நம்மளும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ஆசை. ஸோ இந்த ஸ்டோரியை கேட்கும் போது இதில் ஃபீமேல் தான் வந்து மெயின் லீட் மாதிரி இருந்துச்சு. அது ஸோ அதை வச்சு தான் கதையே வந்து ட்ராவல் ஆகும். ஸோ கேட்ட உடனே எனக்கு ஓகே நம்ம மூலியமா ஒரு அவேர்னஸ் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா it's fine, நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கேட்டு தான் இந்த மூவியை நான் பண்ணேன்.
ஹீரோயினியா இவங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன? எதனால அவங்களை சூஸ் பண்ணீங்க?
அழகா இருக்காங்களா?
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுங்க.
இல்ல, அது டேரக்டரோட சாய்ஸ்.
நானும் ஒரு அழகி தான் சொல்லியிருக்கீங்க. அது பக்கத்துல ஒரு சின்னதாக பொம்மை இருக்கு. அது என்ன, எது எதனால அதை வச்சிருக்கீங்க?
இல்ல, அவங்களே தன்னைத்தானே செதுக்கிறாங்க. அதாவது நான் வந்து இப்படி இருக்கேன், இதனால என் நிலைமை இப்படி இருக்கு, அதை மாத்துறதுக்காக தான் அந்த ஒரு சிம்பிள் காமிச்சிருக்காங்க. அவங்களே அவங்க தன்னைத்தானே சிற்பி மாதிரி செதுக்கிறாங்க. கரெக்டா?
மற்ற பெரிய வேற
படத்துல ஃபைட் இருக்கா மேடம் உங்களுக்கு? நீங்க லீடா பண்ணிருக்கீங்க.
ஃபைட் எல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது. ஃபைட்டு இருக்கு, லைக் அந்த சொசைட்டியோட ஃபைட் தான் இருக்கு. அந்த மாதிரி ஆக்ஷன் ஃபைட் எல்லாம் இல்லை.
அப்படி ஏதாவது ஃபியூச்சர்ல தான் பண்ணுவீங்களா?
யா யா கண்டிப்பா பண்ணுவேன். எனக்கு இந்த என்ன?
படத்துல கிளாமர் ஏதாவது இருக்குங்களா? படத்துல கிளாமர் ஏதாவது
இல்ல இல்ல எதுவுமே கிடையாது. இது வில்லேஜ் சப்ஜெக்ட். ஸோ எல்லாருமே ஒரு ஃபேமிலியா போய் பாக்குற மாதிரி ஒரு படம் இது.
இதுக்கு அடுத்து வரப்போற படத்துக்குலாம் கிளாமர் நடிப்பீங்களா?
கிளாமர் எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, ஸோ பண்ண மாட்டேன்.
வேற யாரும் நம்ம ஆர்டிஸ்ட் அவங்க பத்தி சொல்லுங்க.
ஆம், சிவசக்தி மேடம் ஒரு படம் நடிச்சாங்க. அப்புறம் வந்து நம்ம ஆடுகளம் படத்துல த- தனுஷ் சார் இருக்கிற அம்மா நடிச்சாங்கல்ல, செல்லா மேடம், அவங்க வந்து ஒரு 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 கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்புறம் அவ்வளோதான்.
சாங்ஸ் மியூசிக்
சாங்ஸ் வந்து மியூசிக் எல்லாமே டேரக்டர் சார் தான். பாடல் வரிகள் மியூசிக் எல்லாமே வந்து டேரக்டர் சார்.
சிறு படங்கள்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது, பெரிய பெரிய படங்கள்லாம் ரிலீஸ் ஆகுறது நிறைய பிரச்சனை இருக்குது. சிறு படங்களை ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? ஏன்னா தேட்டர்லாம் கம்மியாக கிடைக்கும்.
தேட்டர் கம்மியாக கிடைக்கு, யாருமே எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க.
பெரிய சேல் ஆயிடுச்சு அதெல்லாம்.
ஆமா.
எவ்வளவு தேட்டர் சார் கிடைச்சிருக்கு இப்போ வரைக்கும்?
இப்போதைக்கு முப்பது தேட்டர் கிடைச்சிருக்கு.
ஓடிடியில் ஏதாவது அந்த மாதிரி என்ன பிளான் பண்ணீங்க?
இல்லை சார், அது தெரியல.
ஜி, நீங்க லீடா பண்ணிருக்கீங்க, உங்க கேரக்டர் பத்தி சொல்லுங்க.
ஒரு என்ன சொல்கிறது?
பேசுங்க.
ஏதாவது சொல்லு.
உங்களை பத்தி சொல்லுங்க, எப்படி வாய்ப்பு கிடைச்சது?
ஆ, அதான் வேலை இல்லாம இருந்தேன்.
என்ன பண்ணீங்கன்றத
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
வேலை இல்லாம இருந்தேன் அந்த டைம்ல. இது இதுவா இது கொஞ்சம் பண்ண அந்த டைம்ல கேரக்டர் அப்படி இருந்துச்சு, என்னோட ஃபேஸ் கட்டது. ஓகே நீ வந்து இது பண்ணு அப்படின்னாங்க. எனக்கு ஆக்டிங் பற்றி எனக்கு அவ்வளோ இது தெரியாது எனக்கு. இவங்க தான் எல்லாம் சொல்லி கொடுத்தது. இவங்க ரெண்டு பேரும் அதில் கொஞ்சம் எனக்கு சீனியரிட்டி தான். ஹீரோயினும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அவங்களும், நீ இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்னு.
அப்போ ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ல நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
ஆ என்னங்க சார்?
Heroine orient subject, அதில் வந்து நீங்கள் ஹீரோவை பண்ணணும் போது உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
ஆ okay. ஐ மீன் ஐடியாவே இல்லை. நடிக்க கூப்பிட்றாங்க, ஓகே கேரக்டராக போட்டாங்க, ஓகே நடிக்கணும், ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் கூப்பிட்டாங்க, அவங்களுக்காக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டேன்.
உங்க படத்துல சாங்ஸ் போயிட்டு
சார், இப்போ நிறைய பேர் வந்து வாய்ப்புக்காக வந்து இருக்காங்க.
கண்டிப்பா
ஸோ அவங்களுக்கும் நீங்க வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ வேலை இல்லை அப்படின்ற மாதிரி இவருக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. ஸோ நிறைய பேர் டேலண்டோட இருப்பாங்க, அவங்களுக்கு நீங்க ட்ரை பண்ணி
கடவுளே, வாய்ப்பு.
ட்ரை பண்ணோம், யாருமே வரல, முன்னாடி வரல. அதாவது கிராமத்து ஸ்டோர்னால அங்க இருந்து எடுக்கிறனால அங்க இருந்து யாருமே இங்க இங்க சிட்டியில் உள்ளவங்க எங்க அங்க வரமாட்டேங்கிறாங்க.
வாய்ப்பு தேடுறவங்க கூட வர்றதுக்கு மறுக்கிறாங்களா?
வரது யோசிக்கிறாங்க. அவங்க எடுத்தா பெரிய படத்தை பெரிய படத்துல நடிக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
எஸ்,
லீடிங் ரோல் வேணுங்காங்க. இப்போ நான் சினிமாக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க தான். எனக்கு ரோல் கிடைச்சது, நான் நடிச்சேன்.
டைட்டில் என்ன சொல்லுது? நானும் ஒரு அழகில யார் அது, எதை பத்தி சொல்லுது?
ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள பத்தி சொல்றது தான், ஒரு பெண்ணை பத்தி சொல்றது தான்.
நடிப்பு எல்லாமே நீங்களே கத்துக்கிட்டீங்களா இல்லை கூத்துப்பட்டறையில் எங்கேயாவது போய் இது பண்ணீங்களா?
இல்லை, நான் ஆக்சுவலி சன் டிவியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே.
ஸோ சன் ஜீல சீரியல் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் வந்து எனக்கு ஒரு ஸ்கெடியூலில் தான் சீரியல் இருக்கும். ஸோ இன்னொரு ஸ்கெடியூல் நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். நானாக கற்றுக்கிட்டது தான், கிளாஸ்லாம் போய் கற்றுக்கல. ஸோ அப்படி ஃப்ரீயாக இருக்கும் போது இவங்க வந்து அப்ரோச் பண்ணாங்க. எனக்கும் இந்த ஃபீமேல் ஓரியன்ட் ரோல்லாம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இஷ்டம். ஸோ வந்தோடனே சரி ஓகே why not அப்படின்ட்டு நானும் பண்ணிட்டேன்.
சின்ன திரையில இருந்து இப்போ பெரிய திரைக்கு வந்துட்டீங்க. அதோட எக்ஸ்பெக்டேஷன், அதோட இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
அது எனக்கு என்ன சொல்றது, ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு எனக்கு. Because நானே அந்த அவுட்டெல்லாம் இன்னும் பார்க்கல. ஸோ அது பார்க்கும்போது தான் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்றது எல்லாருக்குமே ஒரு ஆசையாக தான் இருக்கும். ஸோ என்னோட படத்தை நானே ஒரு தியேட்டரில் பார்க்கும்போது ஆப்வியஸ்லி ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். பட் வெரி எக்ஸைட்டடாக இருக்குது, கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது எப்படி வந்திருக்கும் ஸ்க்ரீனில். Because நம்ம நடிக்கிறது ஒன்று இருக்கும், நம்ம அவுட்புட்டாக பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். ஸோ நான் அதை பார்க்கல, பார்க்கறதுக்கு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது, நர்வஸாகவும் இருக்குது, என்ன எப்படி வந்திருக்கும் அப்படின்ட்டு.
பெரிய ஆக்ட்ரஸ் கூட நடிக்கணும்னா யார் கூட நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
அப்படிலாம் இல்லைங்க, நல்ல ஸ்டோரி வந்தால் எல்லாரு கூடயும் நான் நடிப்பேங்க, அவ்வளோதான். அப்படிதான், இவங்க கூட நடிக்கணும் அவங்க கூட நடிக்கணும் அப்படியெல்லாம் இல்லை.
மேடம், உங்களுக்கு ஒரு ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் அதை பத்தி சொல்லுங்க.
ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் பெருசா இல்லைங்க. இது வில்லேஜ் சப்ஜெக்ட்னு சொன்னால, ஸோ ரொம்பவே ஃபேமிலி ஓரியன்டாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ரொமான்ஸ் எல்லாம் இருக்காது. நார்மலாக ஒரு பொண்ணு இந்த ஸ்கூல் லவ்லாம் இருக்கும்ல, ஸோ எப்படி இருப்பாங்க, நார்மலாக பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க, எப்படி தான் அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ரொமான்ஸ் தான் இருக்குமே தவிர ரொம்ப ரொமான்ஸ் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஒரு டீசெண்டாக இருக்கும்.
சரி, இங்கே பயங்கர அமைதியா இருக்கு. அப்போ ஷூட்டிங் ஸ்பாட் எப்படி இருந்தா ரொமான்ஸ் பண்ணுவாங்க?
ஆமா, அப்பயும் அவர் அமைதியா தான் இருப்பாரு. நாங்க தான் கொஞ்சம் அவரை பண்ணுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவரை அவரு அந்த வழிக்கு கொண்டு வரதே கொஞ்சம் கஷ்டம் தான் எவ்ரிடே.
சுற்றி நிறைய ஏச்சலிருக்காங்க, பயங்கர திட்டு அழுக
இப்போ
இல்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல
ஷூட்டிங் பாரு.
சார், படத்தோட மியூசிக் டைரக்டர் பற்றி சொல்லுங்க, பாடல் பற்றி சொல்லுங்க.
சார் டேரக்டர் தான் மியூசிக் டைரக்டர்.
ஓகே, எத்தனை பாடல் தான்?
ஆமாம், மூணு பாடல் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து விட்டு கொடுப்பதனால் கெட்டு போகுது ஒரு சமுதாயத்தை மோட்டிவ் பண்ற ஒரு பாட்டு ஒன்று. அப்புறம் வந்து கருவறை தெய்வமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சோகமான பாட்டு ஒன்று, நல்லா இருக்கும் அந்த பாட்டு. இன்னொரு பாட்டு என்னது?
ஒன்று ரெண்டு
ரெண்டு பாட்டு ஞாபகம், இன்னொரு பாட்டு சாரி ஞாபகம்.
மேடம், நீங்கள் சின்ன திரையிலேருந்து இப்போ பெரிய திரைக்கு வரீங்க. இப்போ இப்போ பெரிய திரையிலே இது பண்ணுற மாதிரி அஹ், இருக்குமா, இல்லை சின்ன திரையில பண்ணுவீங்களா?
நான் எனக்கு என்ன சொல்றது, இப்போ நான் சீரியல் வந்து என்னோட ஸ்டேபிளா இப்போ நான் பண்ணிட்டே இருக்கிறது. யா, சீரியல்ன்றது வந்து நான் ஸ்டேபிளாக எவ்ரிடே பண்ணுறது. ஸோ அதை தாண்டி மூவிஸ் எனக்கு கண்டினியூஸாக ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் அதுக்கு போயிடுவேன். இல்லை அந்த ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நான் ஃபிஃப்டீன் டேஸ் தான் பண்ணுறேன் சீரியல். ஸோ அந்த ஃபிஃப்டீன் அதன் அனதர் ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஃப்ரீயாக இருக்குது. அந்த கேப்பில் மூவிஸ் வந்து அதுவும் பண்ணுவேன். Because அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு இந்த கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது அட்ஜஸ்ட், டேட்லாம் ப்ராப்ளம் வராது. அப்படி ப்ராப்ளம் வந்து நல்ல ஸ்கிரிப்ட் வந்ததுன்னா movie ஆப்வியஸ்லி நான் போயிடுவேன்.
ரிலீஸ் சொல்லி ரிலீஸ் சொல்லி.
ஆ, ரிலீஸ் சொல்லி.
ரிலீஸ் எப்போ?
ஜூன் அஞ்சு ஜூன் அஞ்சு.
அஞ்சு ஜூலை ஜூலை அஞ்சு.
July five.
ஆ யா, ரிலீஸ் வந்து ஜூலை ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க சொன்ன மாதிரி நியர்லி தேர்ட்டி தியேட்டர்ஸில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. யா, ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும். மெயின்லி விமென்ஸ் அந்த மாதிரி பெண்கள் போய் பார்க்கணுன்றது என்னோட ஆசை. ஸோ யா, கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்.
ஒட்டுமொத்த மக்களும் போய் பார்க்கணும் எங்களோட ஆசை.
<laughs> ஆமாம்,
அது ஆதரவு தாங்க.
Okay okay thanks.
thank you.
Thank you. Thanks.
அந்த.